A surrendered person will never be in the crowd. கூட்டத்தோட கூட்டத்தில் நீ அவனை பார்க்கவே முடியாது. நான் சொல்றது புரியுதா? ஒரு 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 அர்ப்பணிக்கப்பட்ட சரண்டர்ட் Person என்னைக்குமே கூட்டத்தில் இருக்க மாட்டான். பத்தோட பதினொன்னா இருக்க மாட்டான். அவன் எப்பவுமே எங்க இருப்பான்? அவன் he separated. பழைய ஏற்பாட்டு கதாநாயகன்ல இவனும் ஒரு கதாநாயகன். இந்த ஹீரோட என்ட்ரி இருக்கு பாருங்க. தாவீதோட என்ட்ரியே செம என்ட்ரி தான். அல்ல, நான் சொல்றது எவ்வளவு பேருக்கு புரியுது? பைபிள்ல அவனை இன்ட்ரோடியூஸ் பண்ற விதம், ஆண்டவர் அவனை சொல்ற விஷயத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவனை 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 என்ட்ரி, அவன் எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறான், அவனை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஒன்னு சாமுவேல் பதினாறு பதினொன்னு.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயைக் கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல்.
போதும், அப்படியே நிக்கலாம் இந்த இடத்துல. உன் பிள்ளைகள். இப்போ இதோட பேக்ரவுண்ட் என்ன சொல்றேன். ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, முதலாவது ராஜாவாக இருந்த சவுலை, கழுதியை தேடி போன சவுலை கர்த்தர் என்ன ஆக்கினாரு? ராஜாவாக்குனாரு. ஆமென். இந்த சவுலுடைய கீழ்ப்படியாமை நால ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இந்த சவுல் என்ன பண்ணிட்டேன்? புறக்கணிச்சிட்டேன். I rejected Saul. அப்போ சவுல் ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? வேண்டான்னு சொல்லிட்டாரு. இப்போ சாமுவேல் தீர்க்கதரிசிட்டு வந்து சொல்றாரு, நீ ஏன் நான் வேணான்னு சொன்னவனுக்காக நீ ஏன் கவலைப்படுற? நீ ஒன்று பண்ணு, ஈசாயினோட வீட்டுக்கு போ, அங்க ஒருத்தனை என்ன வாக்க போறேன், நெக்ஸ்ட் கிங்க அங்க நீ பாப்ப. பேர் சொல்லி அமைச்சிருக்கலாம்ல. ஆனா ஆண்டவர் எப்படி சொல்ல, நீ போ. ஒரு ப்ராஃபட்டுக்கு பாருங்க, வந்த வந்த ஒரு சோதனை பாருங்க, இவன் தான் அப்படின்னு சொல்லி இந்த மேட்ரு முடிஞ்சிருக்கும். சொல்லல, நீ போ, அங்க அங்க போன அங்க ஒன்று காட்டுறேன் உனக்கு. ஏன்னா அந்த இடத்துல ஒரு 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 விஷயம் இருக்குது. ஆண்டவர் ஆண்டவர் எது செஞ்சாலும் ஒரு காரணம் இருக்கும். அப்போ இந்த செய்தி போகுது ஈசாய்க்கு. சாமுவேல் இன்னைக்கு வராரு, நல்ல கவனிங்க, சாமுவேல் இன்னைக்கு வராரு, இங்கிருந்து ஒரு ராஜாவை தெரிந்து கொள்ள போறாரு. எல்லாம் இருக்கிறாங்க கூட்டம், எல்லா க்ரௌட் அங்க இருக்குது. ஈசாய் நிக்கிறான், ஈசாயோட அம்மா நிக்கிறாங்க, தாவீதோட அண்ணன் தம்பிகள்லாம் கியூல நிக்கிறாங்க, எட்டுல ஏழு பேர் நிக்கிறாங்க, கூட்டம் நின்றுக்குது, யாரா அடுத்த ராஜான்னு சொல்லி சாமுவேல் அப்படியே தா எண்ணெயோட வர்றாரு. ஆமென். இப்போ அந்நாட்கள்ல பாத்தீங்கன்னா என்னன்னா, தீர்க்கதரிசிகள் தான் ராஜாவுக்களை என்ன பண்ணாங்க. அது அந்நாட்கள்ல மட்டும் இல்ல, இனி வரப்போற நாட்கள்லயும் கர்த்தர் இதை செய்ய போறார். ஹல்லேலூயா. சாமுவேல் அடுத்த ராஜா இஸ்ரவேலுக்கு யாருன்னு யாருன்னு சொல்றதுக்காக அந்த எண்ணெயோட வரான். இமேஜின் பண்ணி பாருங்க, சாமுவேல் என்ன பண்றான், அந்த அடுத்த ராஜா யாருன்னு ஆண்டவர் அங்க போ சொல்றேன்னு சொன்னதுனால நெக்ஸ்ட் கிங் யாருன்னு சொல்றதுக்காக அந்த எண்ணெய் எடுத்துட்டு வர்றான். வீட்டுக்குள்ள ஃபுல்லா யாரு, இஸ்ரேல் ஜனங்கள்லாம் வந்து கூட்டமா நிக்கிறாங்க. நான் சொல்றது எவ்வளவு பேருக்கு புரியுது? அப்பா அம்மா நிக்கிறாங்க. ஹல்லேலூயா. எல்லாமே அந்த என்ன பயங்கர ஜைஜான்டிக்கான ஃபிகர்ஸ் எல்லாமே, தாவீதோட அண்ணன்கள் எல்லாமே வந்து அப்படியே நிக்கிறாங்க, நான் தான் நான் தான் சொல்லி. சாமுவேல் வந்துட்டார், நம்ம தீர்க்கதரிசி வந்துட்டாரு. அப்படி ஃபர்ஸ்ட் பர்சன்ட் போறான். ஆண்டவர் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் பர்சனை பார்த்தோன்னா அவனை பார்த்தோன்னா அப்படியே ஜிம் பாடி பயங்கரமா இருக்கிறான், ஓ இவனா தான் இருக்கும் போலன்னு அப்படி போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, நோ, இவன் இல்லது அப்படின்றார். ஓகே சரி. செகண்ட் ரெண்டாவது பேர்கிட்ட போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, no, this is not the person. மூணாவது போறாரு, நாலாவது போறாரு, அஞ்சாவது போறாரு, ஆறாவது போறாரு, ஏழாவது போறாரு. ஆண்டவர் அட்லீஸ்ட் நானா இருந்தா ஏழாவது ஆள் மேல ஊத்திருப்பேன், ஏன்னா அவன் தான் கடைசியா நிற்கிறான்னு சொல்லிட்டு. நல்ல வேளை அவன் அங்கேயும் என்கொயரி பண்றான் ஆண்டவர்கிட்ட. ஏழாவது ஆள்கிட்ட போயிட்டு ஆண்டவர் இவனும் இல்லை. இப்போ இவனுக்கே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, யாரா இது, என்ன தப்பான வீட்டுக்கு வந்துட்டேன்னா? ஹலோ சார், இது ஈசாய் தானே இது? நீ ஆமாம், நீ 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 இது வந்து இந்த தெரு தானே, இந்த அட்ரஸ் வீடு தானே, நான் சரியான வீட்டுக்கு தானே வந்திருக்கிறேன்னு சொல்லி எல்லா என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் சாமுவேல் ஒரு கேள்வி கேட்குறான், உன் பிள்ளைகள் இவ்வளோதானா? எல்லாருக்கும் இளையவன் ஒருத்தன் இருக்கிறான். He is not with them, he is not in the crowd. அவன் எங்க இல்லை? கூட்டத்தோடு இல்லை. No, he he is a man of separation. He is not in the crowd. அந்த கூட்டத்துக்குள்ள அவன் இல்லை. அந்த கூட்டத்தில் தாவீது என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. He is a unique personality. அவன் பிரிந்து வாழ்றவன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நான் ரிஜெக்ஷன் is a blessing. அந்த புறக்கணிப்புன்றது அந்த டைம்ல உனக்கு ஒரு பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். அந்த அந்த ரிஜெக்ஷன்ன்றது உன் வாழ்க்கையில ஒரு ஒரு வேதனையான ஒரு காரியமா இருக்கலாம். Rejection is a calling for a separated life. புறக்கணிப்பு என்பது நீ பிரிந்து வாழ்வதற்கான ஒரு அழைப்பு.